அனைவருக்கும் வணக்கம். இப்போ மொபைலில் எப்படி தட்கால் டிக்கெட் ஈஸியாக வந்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் வந்து மொபைலில் www.irctc.co.in அந்த வெப்சைட்டில் போகணும். அந்த வெப்சைட்டோட முகப்பு தோற்றம் இப்படி தான் இருக்கும். இந்த முகப்பு தோற்றத்துலேருந்து நம்ம வந்து எப்படி வந்து லாகின் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் லெஃப்ட் சைடில் 3 லைன் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது அந்த லைனை கிளிக் பண்ண உடனே லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இப்போ வந்து 10:55, அதாவது நார்மல் ஸ்லீப்பர் கோச்சில் தட்கால் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு 10:55க்கு உள்ள லாகின் பண்ண வேண்டியது அவசியம். 10:55க்கு நம்ம வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டை வந்து டைப் பண்ணுறோம். அதாவது உங்களுக்கு IRCTC user ID password வந்து உங்ககிட்ட இருக்கும். அதனால அதை போட்டு லாகின் பண்ணிக்கிடுங்க. அதில் கீழே கேப்சா கோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு கேட்கும். அந்த கோடை வந்து நீங்கள் கீழே டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்போ தான் லாகின் ஆகும். இல்லைன்னா லாகின் ஆகாது, எரர் எரர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இப்போ நான் அந்த கேப்சா கோடை நான் வந்து டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு யூசர் ஐடி பாஸ்வேர்டெலாம் அடிச்சுட்டு சைன்இன் அப்படிங்கிற ஆப்ஷனை நான் வந்து கிளிக் பண்ணி கொடுக்குறேன். அப்படி சைன்இன் பண்ணும்போது எந்த ஸ்டேஷன்லேருந்து எந்த ஸ்டேஷன் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அதில் வந்து நம்ம வந்து டைமையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். 10:56 தான் ஆகுது. கரெக்டாக 11 மணிக்கு தட்கால் ஓப்பன் ஆகிரும். அதாவது நாளைக்கு போகிறதுக்கு இன்றைக்கு புக் பண்ணக்கூடிய டிக்கெட் அப்படிங்கிறது தான் தட்கால். இது வந்து சென்னை எக்மோர்ல இருந்து வள்ளியூர் அப்படிங்கிற ஊருக்கு நம்ம வந்து தட்கால் டிக்கெட் புக் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து இந்த ஊரெல்லாம் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கிட்டா இப்போ வந்து எப்படி வந்து ஈஸியாக புக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். இப்போ வந்து டைமை பார்த்துக்கிடுங்க, 10:56. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது 11 மணி ஆகிறதுக்கு. இதில் வந்து ஜென்ரல் அப்படிங்கிறத நம்ம வந்து தட்கால் மாற்ற வேண்டியது இருக்கும். இன்னைக்கு 25ஆம் தேதி, இதை 26ஆம் தேதியாக மாற்றிட்டு ஜென்ரலுங்கிறத தட்கால் மாற்றுறோம். அதாவது ப்ரீமியம் தட்கால் அப்படிங்கிறத ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதனால ப்ரீமியம் தட்கால் வந்து நம்ம மாற்றி வந்து புக் பண்ணுறோம். அது வந்து கொஞ்சம் ஒரு 100 ரூபா 200 ரூபா அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ப்ரீமியம் தட்காலே செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நானும் அதை தான் செலக்ட் பண்ணுறேன். ப்ரீமியம் தட்கால் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்குறேன். எனக்கு எந்த ட்ரெயினில் புக் பண்ணணும் அப்படிங்கிறதோ அந்த ட்ரெயினை வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லீப்பர் கோச், கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் ஸ்லீப்பர் கோச்சை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். அது எவ்வளோ டிக்கெட் காமிக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். 81 டிக்கெட் தராங்க. அதாவது நாளைக்கு கிளம்புறதுக்கு இன்னைக்கு வந்து 81 டிக்கெட் தராங்க. இந்த ஆஷ் சிம்பிள் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அப்படி இருந்துச்சுன்னா இந்த புக்ல வந்து மங்களாக தான் தெரியும், ஓப்பன் ஆகாது. அந்த ஆஷ் சிம்பிள் எப்போ போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 மணிக்கு அந்த ஆஷ் சிம்பிள் போயிடும். அப்போ 11 மணிக்கு எஸ்எல் அப்படிங்கிறத நம்ம வந்து மறுபடியும் கிளிக் பண்ண வேண்டியது அவசியம். அப்போ வந்து இப்போ கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் நம்ம வந்து மறுபடியும் சர்ச் பண்ணுவோம். இப்போ இன்னொரு வாட்டி உங்களுக்கு சொல்லித்தரேன். மறுபடியும் லாகின் போகிறோம். லாகின் போயிட்டு நம்ம எங்கிருந்து எங்கே அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து லாகின் பண்ணுறேன். எந்த ஐடியோ அந்த ஐடியை லாகின் பண்ணிவிட்டு மறுபடியும் கேப்சா கோட் டைப் பண்ணிவிட்டு எங்கிருந்து எங்கே அப்படிங்கிறத நான் வந்து டைப் பண்ணிவிட்டு அது எந்த எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி ஸ்லீப்பர் கோச் SL அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிருக்கேன். அப்படி கிளிக் பண்ணும்போது கரெக்டாக 11 மணி ஆயிடுச்சா ஆகலையா அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி அவங்க மொபைல்லேயே செக் பண்ண வேண்டியது அவசியம். அப்படி செக் பண்ணாதான் நம்ம வந்து 11 மணி ஆன உடனே கிளிக் பண்ணி தட்கால் டிக்கெட் புக் பண்ண முடியும். இப்போ 11 மணி ஆகிறதுக்காக வெயிட் பண்ணி 11 மணி ஆகிவிட்டது. இப்போ வந்து லோட் ஆக ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்களா? இப்படி லோட் ஆனாலே 11 மணி ஆயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். நான் வந்து SL அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டேன் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்ல. அதில் SLங்கிறத கிளிக் பண்ண உடனே இப்படி வந்து லோட் ஆக ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து ஆஸ் சிம்பிள் இருக்கு பார்த்தீங்களா? 81 போட்டு பக்கத்தில் ஆஸ் சிம்பிள் இருந்து பார்த்தீங்களா, அது போயிடுச்சு. இப்போ நான் வந்து புக் now அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்குறேன். இப்போ புக் now அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்கும்போது மறுபடியும் லோட் ஆகுது. இப்படி லோடாக லோடாக வந்து நமக்கு கண்டிப்பாக வெறுப்பாக தான் செய்யும். இருந்தாலும் தட்கல்ல நம்ம வந்து வெறுப்பாகாம புக் பண்ண வேண்டியது அவசியம். இப்போ நான் வந்து பேசஞ்சர் டீட்டெயில் அடிக்கிறேன். முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிறது தான் அந்த பேசஞ்சர் நேம். முத்துகிருஷ்ணன் அடிச்சாச்சு, ஏஜ் அடிச்சாச்சு, ஜென்ரல் மேலா ஃபீமேலான்னு வந்து செலக்ட் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்து ரெண்டு பேசஞ்சர் வந்து நான் வந்து டைப் பண்ண போகிறேன். அதனால ஆட் பேசஞ்சர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இன்னொரு பேசஞ்சர் நேம் அடிக்கணும். அதாவது லக்ஷ்மி, இவங்க வந்து ஃபீமேல். அதாவது மேல் ஒன்று வந்து போட்டாச்சு, ஃபீமேல் ஒன்று போட்டாச்சு. இனிமேல் கீழே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கீழே பே த்ரோ பீம் UPI அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் கிளிக் பண்ண போகிறோம். மற்ற ஆப்ஷன் எதையுமே கிளிக் பண்ண வேண்டாம். அப்படின்னா ஃபாஸ்ட்டாக வந்து நமக்கு வந்து புக் ஆகும். இல்லைன்னா வந்து ஸ்லோவாக புக் ஆகும், டிக்கெட் கிடைக்காம கூட போயிடலாம். இப்போ பே த்ரோ பீம் UPI அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம வந்து செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ண உடனே கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். எல்லா டைம்லையுமே லோட் ஆகும். அந்த லோட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு கூடாது, மெதுவாக வெயிட் பண்ணணும். ஒரு 11, இப்போ கரெக்டாக பண்ணி பார்த்தீங்கன்னா 11:01 ஆயிருக்கு. ஒரு 11:02 அந்த மாதிரி 11:03க்குள்ள வந்து புக் பண்ணிட்டா நமக்கு வந்து டிக்கெட் கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து இப்போ வந்து நம்ம வந்து போயிட்டு இருக்கு, லோட் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்து அடுத்த ஸ்டெப் கண்டிப்பாக போயிடும், ஈஸியாக போயிடும். அடுத்த ஸ்டெப் என்ன ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்சா கோடு. அதாவது நம்ம வந்து கம்ப்யூட்டரா மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு செக் செய்கிற கேப்சா கோடு வந்து லோட் ஆகி வரும். அந்த கேப்சா கோடை டைப் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ பாருங்க, 11:02 ஆகிறதுக்குள்ளே இது லோட் ஆகி முடிச்சிருமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக முடிச்சிடும். ஏன்னா டிக்கெட் வந்து நம்ம வந்து போட போகிறோம். ஏன்னா நான் வந்து கண்டிப்பாக போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அதனால டிக்கெட் கண்டிப்பாக போட போகிறோம். இது கண்டிப்பாக லோட் ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் போகிறது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும், எதுவுமே செய்யக்கூடாது. இப்போ அடுத்த ஸ்டெப் போயிடுச்சு. அதே 81 டிக்கெட் அவைலபிள் இருக்கு காமிக்குது பார்த்தீங்களா. இதில் கேப்சா கோடை வந்து டைப் பண்ண போகிறோம். இப்போ வந்து 9MEDFM இப்படி கேப்சா கோடை வந்து டைப் பண்ணுறோம். டைப் பண்ணும்போது நிறைய கால், அதாவது நிறைய ஃபோன் கால் வந்து ஓடல டிஸ்டர்ப் பண்ணுது. இப்படி ஃபோன் கால் டிஸ்டர்ப் பண்ணாலே நமக்கு வந்து டிக்கெட் கிடைக்காது. ஏன்னா வந்து ஃபோன் கால் டிஸ்டர்ப் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு டவர் ப்ராப்ளம் வந்துடும். இதில் பீம் UPI அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டு பே யூசிங் பீம் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ண உடனே UPI அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறோம். இதற்கு இடையில ஃபோன் கால் வருது, அதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். டக்கு டக்குன்னு சொல்லிட்டு பே UPI அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட ஜிபே இருந்தால் ஜிபே செலக்ட் பண்ணிட்டு அதில் இப்போ வந்து அமௌண்ட்டை செலக்ட் பண்ணுற மாதிரி கேட்குது. அமௌண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு இப்போ பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கு. அதனால தான் வந்து டிஸ்பிளே ஆகலை. அதாவது ஜிபே வந்து ஒரு வந்து செக்யூரிட்டி அப்ளிகேஷனுங்கிறதுனால நம்ம வந்து பேமெண்ட் பண்ணுறத டிஸ்பிளே காமிக்க மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், பேமெண்ட் பண்ணி முடிச்ச உடனே டிஸ்பிளே காமிக்கும். பேமெண்ட் பண்ணி முடிச்சாச்சு. மேலே பாருங்கள், 1052 ரூபா கட்டான வந்து ஆயிடுச்சு. ப்ராசஸிங் அப்படிங்கிறது வந்துடுச்சு. இப்போ வந்து என்கிட்ட இருந்து அமௌண்ட் போயிடுச்சு. மறுபடியும் ஃபோன் கால் டிஸ்டர்பன்ஸ், அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டிக்கெட் வந்து புக் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் சென்னை எக்மோர்லேருந்து வள்ளியூர் போகிறதுக்கு முத்துகிருஷ்ணன் அண்ட் லக்ஷ்மி இவங்க ரெண்டு பேருக்கும் டிக்கெட் புக் ஆயிடுச்சு. ஒரு வாட்டி கட் பண்ணால் இந்த ஃபோன் இந்த கால் பண்ணுறவங்க வந்து கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணுற சமயத்தில் கட் பண்ணி விட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒய்ஃபை மூலமாக கனெக்ட் பண்ணல, நம்ம வந்து மொபைல் நெட்ஒர்க் மூலமாக தான் கனெக்ட் பண்ணுறோம். அதனால வந்து டிக்கெட் புக் ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவப்படாமல் கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ முத்துகிருஷ்ணன் லக்ஷ்மிக்கு S3ல 10, S3ல 11 அப்படிங்கிற டிக்கெட் கிடச்சிருக்கு. நிறைய ஃபோன் கால் வருது. இந்த ஃபோன் காலுக்கு இடையிலும் நமக்கு வந்து டிக்கெட் புக் ஆயிருக்குன்னா அபூர்வம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து டவர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா புக் ஆகாது. அப்படி புக் ஆக வச்சது எவ்வளோ ஹாப்பி தெரியுமா?
தட்கால் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். Thank you.